இன்றைய காலகட்டத்தில் திமுகவை ஆதரிக்க வேண்டிய நிலையும் எனக்கு இருக்கிறது. அதற்கு
மாதிரி இலங்கை தமிழருக்கு எதிராக இருக்க கட்சி திமுக, அந்த கட்சியில் ஏறினுக்கிட்டு சீமானை ஏன் விமர்சிக்கிற அப்படின்னா இதுக்கு தான். அந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் மாட்டிக்கிட்டாரு. என்சிபி அதிகாரிகள் கூட்டு கொண்டு போய் டெல்லியில் வச்சு அண்ணனை போட்டு மொங்கு மோன்னு ஒக்கி விட்டாங்க. எதனால ஒருத்தன் சீமானை எதிர்க்கிறான் அப்படின்னா அவன் வந்து குற்றவாளியாவோ போதைப் பொருள் கடத்துறனாவோ திருட்டு பயலாவோ எதிர்க்கிறான், அதனால தான் எதிர்க்கிறான்.
தமிழர் என்ற முகமுடி அணிஞ்சு ஆதரவு கேட்கிறாங்க.
இதில் நம்ம ஸ்டாலின் அவர்கள் கேட்குறோம், ஸ்டாலின் அவர்களே இந்த ரெட்டிங்கிற ஒரு தமிழராக கிடையாதுல்ல, அப்போ நீங்கள் எதுக்கு தெலுங்கருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நீங்கள் சொன்ன கருத்தை நீங்கள் தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டது, தவறாக எடுத்துக்கொண்டீங்க. ஒரு சாதியினர் மட்டும் அப்படின்னு இந்த உருட்டு இந்த உருட்டு இந்த உருட்டுன்னு ஒட்டு மொத்தமாக திமுக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து திருமாவளவனோட ஒட்டுமொத்த மதிப்பு மரியாதை எல்லாமே குறைச்சிக்கிறாரு. இப்போ டேரக்டர் அமீர் இருக்கார்ல, அவர் வந்து டேரெக்டாகவே வந்து சொல்லியிருக்காரு, நான் திமுகவை ஆதரிக்க வேண்டிய தேவை வந்து எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. முன்னாடியெல்லாம் வந்து ஒளிவு மறையாக வந்து பேசுவார் இல்லையா, ஒளிவு மறைவாக நான் வந்து அப்படியே பெரியார் ஆதரவு அப்படின்ட்டு இருந்துக்கிட்டு அப்படி வந்து பேசுவார். இன்றைக்கி வந்து வெக்கங்கெட்டு போய் டேரெக்டாகவே நான் திமுக ஆதரிக்க வேண்டிய தேவை வந்து எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அப்பயே டவுட்டு. நம்ம ஆளுக்கு எல்லாமே கேட்டாங்க, டே அமீர் போதை கடத்தல் மண்ணா புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சு, நீங்கள் தான் வருவேன்னு தெரியும், நீ திமுக ஆதரவு திமுக தான் முட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா இந்த ஜாபர் சாதிக் அப்படின்னு திமுகவுடைய அயலக பிரிவுலேருந்து ரெண்டாயிரம் கோடி ரூபா போதைப் பொருள் கடத்தினா பாருங்க, ஒன்றா நம்பர் திருட்டு பையன், ஐக்கிய பையன், முள்ளமாரி ஜாபர் சாதிக். அந்த ஜாபர் சாதிக் கூட பிஸ்னஸ் பார்ட்னர் யார்? நம்ம அண்ணன் அமீர், உத்தம நேர்மையான அமீர். அந்த தேவை இவருக்கு எங்கே வந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் கோடி திருடினா பாருங்க, அந்த போதைப் பொருள் கடத்தினா பாருங்க, அந்த முள்ளமாரி ஜாபர் சாதிக்கு. அந்த ஜாபர் சாதிக் கூட பிஸ்னஸ் டீலிங் போட்டு டீ கடை வியாபாரம் நடத்தினவர் தான் நம்ம அண்ணன் அமீர். அதனால தான் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை வந்து சும்மா கடிச்சு வைக்கிறது, சம்பந்தமே இல்லாமல் மேடையில் ஏறிட்டு சீமான் வந்து இலங்கை தமிழர் வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காரு, அங்கே காசு வாங்குறாரு இங்கே காசு வாங்குறாரு, நானும் ஒரு டேரக்டர் தான், சீமானோட நல்லா கதை சொல்லுவேன், சீமான் கதை கதையாக பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த விமர்சனம்லாம் எதனால அமீர் வைக்கிறாரு? அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இலங்கை தமிழுக்கு ஆதரவாக நின்ன அமீர் இப்போ எதுக்கு எதிராக மாறி இலங்கை தமிழுக்கு எதிராக மாறி இலங்கை தமிழருக்கு எதிராக இருக்க கட்சி திமுக, அந்த கட்சியில் ஏறினுக்கிட்டு சீமானை ஏன் விமர்சிக்கிறார் அப்படின்னா இதுக்கு தான். அந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் மாட்டிக்கிட்டார். என்சிபி அதிகாரிகள் கூட்டு கொண்டு போய் டெல்லியில் வச்சு அண்ணனை போட்டு மொங்கு மோன்னு ஒக்கி விட்டாங்க. அப்போ தப்பிக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை, இங்கே இருக்க திமுக காரன் காலில் விழுந்தாதான் என்ன கிடைக்கும், வாழ முடியும், காசும் கிடைக்கும், தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட இப்போ திமுக ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சுட்டு அதை வெளிப்படையாக வேற சொல்கிறாரு. வெக்கங்கெட்ட அமீர் அப்படின்னு தான் சொல்லணும். திமுக ஆட்சியில் தினம் தினம் நடக்கிற கொடூரத்துக்கு நீ வந்து திமுக வந்து ஆதரிப்பியா? என்ன பண்ணுறாங்கன்னா ஆணவ படுகொலைக்கு எதிராக தான் அந்த மீட்டிங்கில் ஏதோ ஒரு மாதிரி பேசி பேசுகிறாங்க. அப்போ அந்த ஆணவ படுகொலைக்கு வந்து திமுக தானே காரணம், திமுக ஆட்சியில் தான் நடக்குது, அதை பற்றி பேசு, திமுக ஆட்சி வந்து ஒழிக்கணும்னு சொல்லி பேச வேண்டிய அமீர் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாருன்னா, நவீன்குமார் படுகொலையில் திமுகவை எதிர்க்க வேண்டிய அமீர் ஆதரித்து பேசுகிறாருன்னா, அதே மாதிரி அண்ணாமலை படுகொலை இஷ்யூலேருந்து ஆரம்பித்து எல்லாமே இந்த திமுக ஆட்சியில் வந்து மக்கள் வாழ முடியாத சூழ்நிலைக்கு வந்து போயிட்டாங்க. அப்போ எதிர்க்கணும் அமீர். ஆக்சுவலாக எதுக்கு ஆதரிக்கிற அப்படின்னா தன்னுடைய பிழைப்புக்காகவும் தம்மை வந்து ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து திமுக ஆதரிச்சுட்டு தமிழ் இனத்துக்கு துரோகம் பண்ணுற ஒரு துரோகியாக மாறி சீமான்லாம் விமர்சிச்சுட்டு இருக்கார். என்ன அண்ணன் வந்து சொல்லுவார் இல்லையா, சரி என்னை விமர்சித்து நீ ஏதோ வந்து நல்லா இருந்துட்டு போடா அப்படின்னு வரலாம், அந்த மாதிரி தான் அமீர். ஆனால் அமீருடைய முகத்தை கிழிக்கணும். ஏன்னா நித்தம் நித்தம் வந்து அண்ணன் சீமான் குறித்து ஒரு கருத்து வச்சுக்கிட்டே இருக்குது. என்னென்னா இவனுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முகம் இருக்குது. இப்போ சிறுபான்மையோட ப சிறுபான்மையில் அமீர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை காமிச்சிக்கிட்டு ஒரு அமீருடைய சீமான் வந்து சங்கி அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பரப்பிட்டே இருப்பானுங்க. அதுதான் அவங்களுடைய அஜெண்டா. அப்போ இதை புரிஞ்சுங்க, எதனால ஒருத்தன் சீமானை எதுக்குறா அப்படின்னா அவன் வந்து குற்றவாளியாவோ போதைப் பொருள் கடத்துறனாவோ திருட்டு பயலாவோ எதிர்க்கிறான், அதனால தான் எதிர்க்கிறான். அதுக்கு அவன் மதத்தில் போய் ஒளிஞ்சுக்குவான். அமீர் வந்து முஸ்லீம்ங்கிறனால முஸ்லீம் மதத்துக்குள்ள போய் உட்காந்துட்டு சீமானை வந்து சங்கின்னு சொல்லணும், அதான் அஜெண்டா. அப்படி சொன்னால் தான் திமுக வந்து காப்பாற்றும், அப்படி சொன்னால் தான் திருட்டு பையன் போதைப் பொருள் வழக்கெல்லாம் கைதாக மாட்டான். அது மாதிரி தான் அண்ணன் சீமான சங்கின்னு சொல்கிற குரூப் அப்படி தான், சீமான சாதியவாதின்னு சொல்கிற குரூப் அப்படி தான், சங்கியல் சீமானை எதிர்க்கிற கும்பல் எல்லாத்துக்கும் பின்னணி என்னென்னா அவன் திருட்டு பயலாக இருப்பான் அப்படிங்கிறது அமீருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, திமுகவை ஆதரிக்க வேண்டிய தேவை எனக்கு வந்துவிட்டது அப்படிங்கிறதுலேருந்தே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக முதலமைச்சர் வந்து பொங்கி பேசியிருக்காருங்க. நான் கூட முதலமைச்சர் பேச்சை பெருசாகவே வந்து மதிக்க மாட்டேன்னு வைங்க, கேட்க மாட்டேன். ஆனால் திடீர்னு பார்க்குறேன் ஒரு நியூஸ் கார்டு வந்து வந்திருக்குது. தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரான அத்தனை நடவடிக்கைகளும் செய்துவிட்டு தமிழர் என்ற முகமூடி அணிந்து ஆதரவு கேட்கிறார்கள். எப்படி தமிழ்நாட்டுக்கு எல்லா கேடு செஞ்சுட்டு தமிழர் என்ற முகமூடியை போட்டுக்கிட்டு வந்து ஆதரவு கேட்கிறார்கள், இது வந்து பழைய ட்ரிக் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பேசியிருக்காருங்க. துணை குடியரசுத் தலைவராக ஆமாம் அதுக்கு உண்டான தேர்தல் நடக்குது. அதில் பிஜேபி சார்பாக வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவரை போட்டிருக்காங்க, அவர் தமிழரமா. அதே மாதிரி இப்போ காங்கிரஸ் கட்சி சார்பாக வந்து சுதர்சன் ரெட்டி அப்படிங்கிறவரை போட்டிருக்காங்க, அவர் வந்து ரெட்டி. புரியுதுங்களா? இப்போது இப்போ வந்து ரெட்டிக்கு ஆதரவு கொடுக்குற மேடையில் தான் பேசுகிறார். பேசும்போது தான் இந்த மாதிரி தமிழ் முகமூடி போடுற இந்த ட்ரிக்கெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதில் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, பிஜேபி வந்து தமிழ் முகமூடி வந்து போடுறாங்க, அது ஓகே. ஆனால் இதில் நம்ம ஸ்டாலின் அவர்கள் கேட்குறோம், ஸ்டாலின் அவர்களே இந்த ரெட்டிங்கிற ஒரு தமிழராக கிடையாதுல்ல, அப்போ நீங்கள் எதுக்கு தெலுங்கருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நீங்கள் எதுக்கு தெலுங்கு தமிழருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? அவங்க வந்து தமிழர் முகமூடி போடுறாங்கன்னா ரெட்டின்னு பேர் போட்டிருக்காரே, ரெட்டின்னு பேர் போட்ட தெலுங்கருக்கு நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்க? அப்போ உங்களுக்கு கேள்வி வருதுல, நீங்கள் தமிழரா அப்படின்னு. நான் கேட்கல, பல பேர் கேட்பாங்க, அது வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா முதலமைச்சர் இந்த விமர்சனம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட கைது பண்ணி சிறைப்படுத்துவீங்க, அதனால அது வெளிப்படையாக தெரியும் எல்லாத்துக்கும் வைங்களேன். அப்போது சிபி ராதாகிருஷ்ணன் வந்து தமிழருங்கிற ட்ரிக்கில் வந்து வர்றாராம். அவர் பிஜேபிக்கார அப்படின்னாலே தமிழருக்கு எதிரானவர் தான் அப்படிங்கிறது தெரியும். அது விமர்சிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. மனித குல எதிரின்னு விமர்சிச்சுட்டு போனால், ஆனால் அந்த ட்ரிக்கு, ஏன்னா இவர் வந்து தெலுங்கர் ஆதரிக்கணும் இல்லையா சுதர்சன் ரெட்டி, அதனால் இப்படி வந்து இவர் வந்து ஒரு உருட்டு உருட்டி வைக்கிறார் பாருங்க. தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் துரோகம் செஞ்ச ஒரு பிஜேபி தமிழர் முகம் தமிழர் நிப்பாட்டி தமிழர் முகமூடி போட்டுக்கிறாங்க. அந்த ட்ரிக் வந்து பழசுங்கிறாருன்னா இந்த விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிறத அந்த பதிவு. இப்படியெல்லாம் அந்த ட்ரிக்கை பற்றி பேசுகிற முதலமைச்சர், இலங்கை தமிழர் ஒன்றரை லட்சம் பேர் இறந்துட்டாங்க. அப்போது சரி இறந்துட்டாங்க, அப்போது நீ இந்த மாதிரி ப இதோட பாஞ்சு வருஷம் ஆச்சு, இப்போ உங்களுக்கு ஒரு இரங்கல் பதிவு, இந்த மாதிரி ஒன்றரை லட்சம் பேர் இறந்துட்டாங்க, இரங்கல் பதிவு போட மாட்டீங்க. அதே மாதிரி ஆந்திரா காட்டுக்குள்ளே இருபது பேர் இறந்துருக்காங்க, சுட்டு கொண்டது சந்திரபாபு நாயுடு. அந்த நாயுடு இன்ன வரைக்கும் ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் கூட வந்து போடலை. நான் இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே. அதாவது சந்திரபாபு நாயுடு இருபது பேர்த்த வந்து அவரோட ஆட்சியில் சுட்டு கொள்கிறாங்க, ஒரு இரங்கல் பதிவு, ஒரு வருத்தம் எதுவுமே இல்லை.
அப்போது அந்த நீங்கள் போய் அதெல்லாம் வந்து கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அந்த இலங்கை கடற்படை தமிழக மீனவர்கள் வந்து நித்தம் நித்தம் வந்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க. எட்நூற்றம்பது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அப்போ சிங்கள இராணுவத்துக்கு எதிராக, சிங்கள நாட்டுக்கு எதிராக, அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள அரசுக்கு எதிராக நீங்கள் பேச மாட்டீங்க, எதுவுமே பேச மாட்டீங்க. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு வந்து அவர் தமிழராக தமிழ் அப்படின்னு பார்த்துட்டு தெலுங்கராக இருந்தால் சுதர்சன் ரெட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க. தமிழர் படுற கஷ்டம் உங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் தான் பேசுகிறார், சிபி ராதாகிருஷ்ணன் தமிழர் தான். ஆமாம், அப்படி தான் அவங்க பிஜேபி வந்து அரசியல் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் பதில் கொடுக்கும்போது தெளிவாக இப்படி பேசுகிறீங்க பார்த்தீங்களா, வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே என்னைய சங்கிங்கிறாதீங்க, சங்கி டிப்பா சங்கிங்கிறது நம்மளுக்கு எதிரான கொள்கை. ஆனால் அங்கே வந்துட்டு தமிழர் அப்படின்னு இவர் பேசிட்டு சரி நான் ரெட்டிக்கு தான் ஆதரவு கொடுப்பேன்னு பேசலாம்ல, ரெட்டிக்கு தான் ஆதரவு கொடுப்பாரு. அப்படி கொடுக்கறதா நம்ம இப்போ விமர்சிக்கிறோம். அடுத்தபடியாக திருமாவளவனுடைய அந்த அரசியல் இருக்கு இல்லையா, நாளுக்கு நாள் வந்து முரணுங்களோட மூட்டையாக இருக்குது. மாற்றி மாற்றி பேசுகிறார். நேற்றைக்கு ஒன்று பேசுகிறாரு, இன்றைக்கி ஒன்று பேசுகிறார், நாளைக்கு ஒன்று பேசுகிறார். திருமாவளவன் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிழைப்புவாத அரசியல், திமுக முட்டு கொடுக்குற அரசியலுக்காக என்னென்னமோ பேசுகிறாரு. அதுக்கு இதை பாருங்களேன், தூய்மை பணியாளர்கள் குறித்து நான் பேசினது வந்து தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் வந்து பணி நிரந்தரம் வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணமே வந்து ஒரே சாதியினர் அந்த தொழிலை செய்வாங்க அப்படிங்கிறது தான் சொன்னேன். என் கருத்தை புரிஞ்சுக்காம என்னை வந்து விமர்சிச்சிருக்கீங்க அப்படிங்கிறாரு. முரண்பாடுகளை மூட்டையாக இருக்காருங்க. நேற்றைக்கு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா பணி நிரந்தரம் ஆக்கணும்னார். திருப்பி நாளைக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா அடுத்த நாள் நிரந்தரம் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறார். இன்றைக்கி வந்து நான் பேசுனது தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டதுன்னு. நித்தம் நித்தம் வந்து திருமாவளவனை பொறுத்த வரையும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி, அதாவது கருத்தை வந்து மாற்றி மாற்றி ஒரு பக்கம் நிரந்தரம் ஆக்கணும்னு சொல்லுவார். சேகர்பாபு பிறந்தநாள் விழாவில் சந்தித்த உடனே நிரந்தரம் ஆக்கக்கூடாது, ஆக்குனா ஒரு சாதி அப்படிம்பாரு. இவர் தான் சொல்லுவார். அதுக்கப்புறம் மக்கள் வந்து ஏயா நாங்கள் வாழ்வாதாரம் வந்து போயிருச்சு எங்களுக்கு, இதுதான் எங்களுக்கு இருக்க ஒரே தொழில், இதில் தான் ஏதோ நாங்கள் சாப்பிட்ருக்கோம், அப்போ சம்பளத்தையும் குறைக்கிறேன், ஏதோ எங்களுக்கு பணி பாதுகாப்புக்கு இது நிரந்தரம் பண்ணி விட்டால் கூட எங்கள் பிள்ளைங்க அடுத்த ஜென்ரேஷனை படிச்சுக்கோ, எங்களோட அந்த தொழில் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்கன்னா நான் சொன்ன கருத்தை நீங்கள் தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டது, தவறாக எடுத்துக்கொண்டீங்க, ஒரு சாதியினர் மட்டும் அப்படின்னு இந்த உருட்டு இந்த உருட்டு இந்த உருட்டுன்னு ஒட்டு மொத்தமாக திமுக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து திருமாவளவனோட ஒட்டுமொத்த மதிப்பு மரியாதை எல்லாமே குறைச்சிக்கிறாரு. இப்படியெல்லாம் பண்ணுவாரா, மாற்றி மாற்றி பேசுவார். நம்ம விமர்சனம் வைக்க கூடாது. விமர்சனம் வச்சுட்டா அவர் வந்து ஒரு அப்படின்னு ஒரு தலித்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் ஒரு தலித்தாக இருக்கார், அவரை நீங்கள் திட்டுறீங்க, உங்கள் நீங்கள் வந்து சாதி வெறியர்கள்னு நம்ம மேலே குத்துவாங்க. ஆதி தமிழர்களை தலித்தும்பாங்க, அது விடுங்க. அவங்க பாஷையில் சொல்லணும்னா நம்ம தலித்துக்கு எதிராக இருக்கோமா, அப்போ தலித்துக்கு எதிராக இருக்குன்னா நம்ம சாதி வெறியோட பேசுகிறோமா? அவர் மாற்றி மாற்றி அவர் தான் வந்து அந்த மக்கள் வந்து அந்த மக்களுக்காக அரசியல் பண்ணுறேன்ட்டு அந்த மக்களுக்கே துரோகம் பண்ணிருக்காரு. துரோகம் பண்ணுறீங்களே, திமுக முட்டு கொடுத்து இப்படி துரோகம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி நம்ம கேட்குறது தப்பா. அது கேட்டோம்னா நம்ம வந்து அப்படி அந்த வெறியன் இந்த வெறியன் அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறதெல்லாம் வந்து கேவலமாக இருக்கும். இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.